இப்போ பார்ப்பது வாயு மூலை. கரும்பு இப்போ வெட்டிகிட்ருக்குறாங்க. பனை மரம், தென்னை மரம், அந்த பைப் இருக்கிற இடம் ஈசானி. தென்னை மரம் இருக்குது. வெத்தலை காடு போட்டிருக்கிறாங்க.
அது ரமேஷை பற்றி திரும்ப பார்த்துட்டுங்க அப்படின்னு அப்படி
இது வந்து அக்னி மூலை. இப்போ இந்த மூலை பார்க்குறது.
எட்டு வந்து இப்படி அந்த கல்லுக்கிட்டு
இது வந்து குபேர மூலை. 16 அடி வண்டி தடம்.
யாரா அந்த பக்கத்துக்கு அடிச்சாங்க, இதுக்கு சேர்ந்தாங்க.
வெத்தலை தோட்டம் போட்டிருக்கிறாங்க. இப்போ பார்ப்பது ஈசானி தென்னை மரம். இந்த அக்னி மூலை. வெத்தலை தோட்டம்.
பஸ் அப்படியே இந்த பார்டர் எடுத்துருங்க. அது அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
இப்போ போய்கிட்டு இருக்கிறது குபேர மூலை பார்த்து நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இது வந்து 16 அடி வண்டி தடம்.
வந்துட்டு அண்ணா மன்னிப்பு சொல்லுங்கண்ணா, வலிக்கிறதும் வலிச்சு போடல, கொட்டதும் கொட்டிடலாம்.
இந்த வாழைக்காட்டோட என்ட்ரன்ஸு.
அங்கே என்ன பண்ணுறது?
இந்த வாழைக்காடு என்ட்ரன்ஸு. அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா தென்னை, அந்த தென்னை மரம், வெத்தலை காடு எல்லாம். இந்த வாழைக்காடு தான் இது குபேர மூலை.
கவனிக்கலீங்க.
இந்த கல் கட்டாடை அப்படியே ஒரே சதுரத்துக்கு சதுரமாக 2 ஏக்கர் 60 சென்ட்.
செட்டில் ஆகிட்டாங்க. எதை நீ கடைசியாக வாங்கி
ஃபோன் நம்பர் 6379979514. காடு பிடிச்சிருந்தா இந்த நம்பருக்கு கால் பண்ணவும்.
நமக்கு ஒன்றும் இல்லாத போயிடும். அதனால எல்லாத்தையும் பண்ணுறதை பண்ணியாச்சுங்க. அதுக்கு மேலே அவங்க ஒவ்வொருத்தரும் தூக்கி நீங்க வரதுக்கு வந்து இல்லைங்க மாமா, ரெண்டு பேரும் அங்கேயே நிறுத்திட்டு நடந்து வந்துட்டோம்.
இந்த 16 அடி வண்டி தடமும் சேசி போடுதில்ல, அது நேராக அப்படியே நேராக வந்துடும் காட்டுக்கு.